நல்ல மணக்க மணக்க ருசியான பாசிப்பருப்பு பாயாசம். இந்த பாசிப்பருப்பு கூட இந்த பொருளை சேர்த்து பாயாசம் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த பாயசம் பண்ணுறதுக்காக நான் வந்து 100 கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இது கரிஞ்சு போயிடக்கூடாது, கலரும் மாறக்கூடாது. இது போல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி வதக்கி கிண்டி விட்டிங்கன்னா நமக்கு வந்து பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக, அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இது கூடவே நம்ம வந்து கோதுமை ரவா எடுத்திருக்கேன். 150 கிராம் அளவுக்கு வந்து கோதுமை ரவா எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு அளந்து எடுத்த அதே கப்பால் 150 கிராம் அளவுக்கு வந்து கோதுமை ரவா எடுத்திருக்கேங்க. இதை வச்சு இது போல் நல்லா எண்ணெயிலே வச்சு நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். நம்மளுடைய கோதுமை ரவா நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த அந்த பாசி பருப்பை 2 முறை நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கரில் வந்து சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவாவை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போ கோதுமை ரவா பார்த்திங்கன்னா இந்த கப்பால் அரை கப்பு அளவுக்கு வந்து இருக்கு இல்லையா, அரை கப்பு நம்ம சேர்க்கும்போது பாசிப்பருப்புக்கும் இந்த கோதுமை ரவாவுக்கும் அந்த கப்பாலே 2 கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேருங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக வேணும்னா 3 கப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 கப்பு, அதாவது 2 கிண்ணம் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து இனிப்பு சேர்க்கறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. ரவாவும் அந்த பாசி பருப்பும் உப்பும் நல்லா கலந்து வரட்டும். இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டிங்கன்னா சூப்பரான அருமையான கோதுமை ரவா கஞ்சி வந்து ரெடி ஆயிருங்க. இந்த பாயசத்தை குக்கரில் தான் செய்யணுமான்னு கேட்டால் குக்கரில் செஞ்சால் உங்களுக்கு வேலை முடியும், டக்குன்னு வெந்து வரும். இதை வந்து பாத்திரத்தில் போட்டு பருப்பு வேகணும், அதுக்கப்புறம் கோதுமை ரவா வேகணும், அது டைம் எடுக்கும். குக்கரில் வச்சிட்டிங்கன்னா 2 விசிலில் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு பஞ்சு போல் சாஃப்டாக தொண்டைக்கு இதமாக இருக்குங்க குடிக்கிறதுக்கு. இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் பாயசம் செஞ்சு குடிங்க, சூப்பராக இருக்கும். இப்போது நம்மளுடைய பாயசம் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக வெல்லத்தை கூட கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 கப் அளவுக்கு வந்து தேங்காய் பால் வந்து சேர்க்குறேன். தேங்காய் பாலுக்கு பதிலாக பசும்பாலை காய்ச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விட்டுருங்க. இனிமேல் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வைக்க வேண்டாம். எனக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் மறுபடியும் 50 கிராம் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதில் வந்து முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் வந்து தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க பாயசத்தில் தூக்கி அப்படியே கொட்டிடுங்க. இப்போது நமக்கு வந்து பாயசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு பெரிய பவுலில் வந்து ஊற்றிட்டு அந்த தாளிப்பை அப்படியே தூக்கி கொட்டிட்டு சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டான அருமையான பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாசிப்பருப்பும் கோதுமை ரவையும் பயன்படுத்தி நல்ல டேஸ்ட்டான பாயசங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. எப்போவுமே ஒரே மாதிரி பாயசம் செஞ்சு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thank you.